திருச்சபை இன்று நற்செய்தியாளரான புனித மார்க்கினுடைய பெருவிழாவை கொண்டாடுகிறது. இவர் இயேசுவின் காலத்திலே இயேசுவின் சீடராக இருந்தார், இல்லை, இப்படி இவரை பற்றி பல்வேறு விதமான விவாதங்கள் இருந்தாலும் நற்செய்தி நூலை இவர் எழுதியதன் வழியாக இவரை பற்றி அறிகிறோம். அது இல்லாமல் புனித பவுல், புனித பேதுரு இரண்டு பேருடைய தூதுரை பயணங்கள் உடனிருந்து நற்செய்தியை அறிவித்திருக்கிறார். அப்பொழுதுதான் இயேசுவை பற்றி தெளிவாக தெரிந்து வைத்திருந்திருக்க வேண்டும். எனவே சுருக்கமாக இயேசு இறைமகன், இயேசு மெசியா என்று சுருக்கமான நற்செய்தி நமக்கு தந்திருக்கிறார். அவருடைய நற்செய்தியை படித்தால் மிக மிக வித்தியாசமாக இருக்கும். வளவளன்னு இல்லாமல் தெளிவாக இயேசுனுடைய போதனையை பிற இனத்தவர் புரிந்து கொள்ளக்கூடிய அளவிலே எழுதி வைத்திருக்கிறார். இயேசுவினுடைய சீடர்களோடு உடன் பயணித்ததனால் நற்செய்தி பணியாளராகவும் இருந்திருக்கிறார். புனித பேதுரு இவரை மகன் என்று அழைக்கிறார். புனித பவுல் இவரை பற்றி முதல் தூதுரை பயணத்திலே வரவில்லை, இரண்டாவது தூதுரை பயணத்திலே இவர் அழைத்து செல்லாமல் இவர் பர்னபாவோடு செல்கிறார். மீண்டும் அவர் ரோமையிலே சிறையில் இருந்தபொழுது இவர் உடன் இருந்ததாகவும் இவரோடு இருந்து பவுலுக்கு இவர் சேவை செய்ததாகவும் வரலாறு சொல்கிறது. இவருடைய உடல் அடக்கம் செய்யப்பட்டு இவர் இத்தாலி நாட்டு வெனிஸ் நகரிலே புனித மார்க்கு பசிலிக்கா இருக்கிறது, அங்கே இருக்கிறது. இந்த புனிதருக்காக இன்றைக்கு நன்றி சொல்வோம். அந்த நன்றி என்னுடைய நன்றி கடனாக ஒரு முறை உட்கார்ந்து புனித மார்க்கு நற்செய்தியை படித்து பார்ப்போம். ஜெபிப்போம். இயேசுவே, உம்முடைய போதனையை புரிந்து கொள்ளக்கூடிய பக்குவத்தை எனக்கு தாரும் என்று சொல்லி பொறுமையாக மார்க்கு நற்செய்தி கொஞ்சம் அதிகாரங்கள் தான் இருக்கிறது, சுருக்கமான நற்செய்தி, அதனை படிப்போம். இறைவார்த்தையை தெரிந்து கொண்டு இவரை போல நற்செய்தி பணியாளராக மாறுவோம். நம்முடைய வாழ்வு மூலம், நம்முடைய சொல்லின் மூலம், நம்முடைய செயலின் மூலம் இயேசுனுடைய போதனை பரவட்டும். இறைவன் என்றும் வாழ்த்து பெறுவாராக.